கேட்டுக்கொள்கிறேன்.
Buy sell property நல்ல ஒரு விற்பனை பதிவு வந்துரு பாருங்க.
அதெல்லாம் நடத்திட்டு இருக்கும்போது நாங்க ஊழியர்கள் தெரியும், இங்க எல்லா குடும்பமும் ஒரு பொருளை கொண்டு வந்தா எப்படியும் பன்னிரெண்டு பன்னிரெண்டரை ஆயிராது ஆயிரம் இல்லையா?
இது நாகர்கோயில் வடசேரி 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 பஸ் ஸ்டாண்டோட பக்கத்தில் இது ஒரு சர்ச் இருக்குது.
அப்போ உங்களை சும்மா விட முடியாது இல்லையா?
நான் ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து
ஆனா நிறைய பேர் வயறாக சாப்பிட்டு தான் உங்களை விடணும். அதனால நாங்க என்ன நினைச்சிருக்கோம் அப்படின்னா, பிரியாணி வந்து சிக்கன் பிரியாணி ரெடி பண்ணியிருக்கிறோம். அந்த சிக்கன் பிரியாணியை சண்டே ஸ்கூல் சண்டே ஸ்கூல் ஆலோசகர் அவர்கள் மற்றும் இதர சண்டே ஸ்கூல் செக்ரட்டரி எல்லாரும் சேர்ந்து அதை ஸ்பான்சர் பண்றாங்க.
இந்த பில்டிங் இந்த இந்த பில்டிங் வரை கிட்டத்தட்ட ஒரு ஒரு எண்பது அடி டு நூறு அடி அவ்வளோ வரும் ஃப்ரண்டேஜ். நல்ல அருமையான இடம் பாருங்க. ஸ்கூல், காலேஜு
அந்த பொருட்கள் ஸ்பான்சர் பண்றதுனால அது நீங்க பிரியாணி எல்லாம் நம்ம வாங்கினா அது நேர ஒரு கொண்டாங்களே சண்டே ஸ்கூலுக்கு வந்துடும்.
அந்த மாதிரி ஏதாவது ஐடியா உள்ளவங்க இதை செலக்ட் பண்ணலாம். இந்த பில்டிங்கெல்லாம் எங்கே உள்ளதான்.
ஒரு பிரியாணிக்கு விலை நூற்றி எண்பது ரூபாய், நூற்றி எண்பது ரூபாய். அதை நீங்க ரூபாயில பார்க்காதீங்க.
உங்களுக்கு சிட்டிக்குள்ளே இவ்வளோ பெரிய ஒரு இடம் கிடைக்கிறதே பெரிய விஷயம்.
நீங்க காணிக்க நீங்க அதை எடுத்து நீங்க வாங்குங்க.
ரெண்டு ஏக்கர் இடம், வடசேரி பஸ் ஸ்டாண்டோட தொட்டு ரெண்டு ஏக்கர் இடம்.
இந்த ஒரு சில நேரத்துல ஒரு பிரியாணி வாங்கினா எங்களால் முழுசா சாப்பிட முடியாது. என் ஹஸ்பண்டும்
ஸ்கூலு, காலேஜ் எது வேணாலும் பண்ணிக்கலாம்.
ஆனா உங்க பிள்ளைங்க பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் கூட்டிட்டு வரணும், சரியா?
அருமையான இடம், சதுர கண்டம்
அதுக்கான கோட்டா இன்சார்ஜா சண்டே ஸ்கூல் செக்ரட்டரியும் சண்டே ஸ்கூல் ஆலோசகரையும் அதற்காக வேண்டி கேட்கிறோம்.
பாருங்க, அருமையான இடம்.
அவர்கள் அதற்கான உதவி
தேவைப்படுவோர் Contact பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த ஒரு.